வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஆன்லைன்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ணும்போது, அதாவது IRCTC ரயில் கனெக்ட் அப்படிங்கிற அந்த அப்ளிகேஷன் மூலமாக ஆன்லைன்ல டிக்கெட் ரிசர்வ் பண்ணும்போது என்னென்ன பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது, அது ஏன் இவ்வளவு சிக்கலா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான சிறு விளக்கம் தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. நம்ம கமெண்ட்ஸ் பகுதியில் நிறைய பேர் கேட்கறாங்க, சார் நான் IRCTCல அக்கௌண்ட் ஓபன் பண்ணேன், ஆனா அதுக்கு சரியாக எனக்கு அதுல பதில் வரமாட்டேங்குது, என்னால் அதை லாகின் பண்ணி எடுக்க முடியல, என்ன காரணம்னு தெரியல, அப்புறம் என்னுடைய பாஸ்வேர்டை மறந்துட்டேன், என்னால் திருப்பி லாகின் பண்ண முடியல, திருப்பி என்னென்ன போட்டாலும் அது தப்புன்னு சொல்லுது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரு விஷயத்த தெளிவாக வச்சுக்கோங்க. IRCTC என்பது ஒரு தனி அமைப்பு, அதுல அவங்க தனியா அந்த சாஃப்ட்வேரை உருவாக்கியிருக்காங்க. ஸோ நீங்க எந்த வழியில டிக்கெட் எடுத்தாலும் கடைசியில் IRCTC உடைய அந்த லாகின் PASSWORD இல்லாம டிக்கெட் எடுக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. வேற நீங்க confirm ticket வேற ஏதோ மெத்தட்ல போய் எடுத்து பார்த்தாலும் கடைசியில உள்ள நுழையிறது என்னமோ IRCTC ரயில் கனெக்ட் மூலமா தான். ஸோ இதுல ஏன் இவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்காங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து நிறைய பேர் வந்து அவங்க டிக்கெட் எடுத்து எடுத்து வெளியாட்களுக்கு விற்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறதுனால அவர்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். பொதுமக்கள் தங்களுடைய வசதிக்காக மட்டும் பயன்படுத்தணுங்காக ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடா வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல பாஸ்வேர்டை மறந்துட்டேன், அதை மறந்துட்டேன், எது செய்ய மாட்டேன்னு சொன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அது நீங்க புதுசா உருவாக்கி தான் ஆகணும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஆன்லைன்ல நம்ம நம்பர்லாம் செல்போன் நம்பர்லாம் என்ட்ரி போட்டு மெயிலாம் போட்டும்போது கீழே என்ன என்ட்ரி கொடுத்தோம்னா, சப்மிட் கொடுத்தோம்னா, this number is already registered with IRCTC அப்படி வந்துடும். அது நம்பர்ல ஏற்கனவே IRCTC account இருக்குன்னு வந்துடும். என்ன சார் நம்ம புது நம்பர் தான் வாங்கியிருக்கோம், இதுல எப்படி IRCTC ஏற்கனவே இருக்கும்னா அங்கதான் யோசிக்க வேண்டிய விஷயம் இருக்கு. அதாவது நம்ம சிம் கார்டு வாங்கும்போது நமக்கு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. இந்த நம்பர் புது நம்பரா இருந்தா பிரச்சனை இல்லை. இந்த நம்பர் ஏற்கனவே ஒருத்தர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்து அவரு தன்னுடைய அந்த நம்பர்ல ஒரு IRCTC account open பண்ணியிருப்பார். இப்பதான் IRCTC account யார் வேணாலும் ஒரு போன் நம்பர் வச்சு ஓபன் பண்ணிடலாமே. சரி, ஓபன் பண்ணிட்டு அவர் அடிக்கடி டிக்கெட் எடுத்திருந்தா பரவாயில்ல, என்னைக்காவது ஒரு டிக்கெட் எடுத்திருப்பாரு, ஆசைக்கு நம்மளும் ஓபன் பண்ணணும்னு பண்ணி வச்சிருக்காரு. ஆனா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்ச பிறகு அவருக்கு அந்த செல்போனே அந்த நம்பரே தேவைப்படலை, அந்த நம்பரை அப்படியே யூஸ் பண்ணாம வச்சுட்டாரு. உடனே அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் இருக்கார் இல்லையா, அந்த ஏர்டெல் இந்த மாதிரி வோடாஃபோன் இந்த மாதிரி ஐட்டங்கள் என்ன பண்றாங்க, அந்த நம்பரை அப்படியே ரிஜெக்ட் பண்ணி திருப்பி வாங்கிடுவாங்க. வாங்கிக்கிட்டு புதுசா யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துருவாங்க அதே நம்பரை. அப்படி கொடுக்கும்போது என்னன்னா, இப்ப அப்படி வாங்கக்கூடிய நபருக்கு இந்த நம்பர்ல என்ன பிரச்சனைனா, இந்த ஆள் ஏற்கனவே IRCTC ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணியிருக்காரு, இது அங்க அப்படியே பெர்மனண்டா ரெஜிஸ்டர் ஆகி தான் இருக்கும். ஸோ இந்த சிம் கார்டை வாங்கிக்கிட்டு இந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்க புதுசா ஒரு அக்கௌண்ட் IRCTC open பண்ணீங்கன்னா இந்த நம்பரை ஒத்துக்காது. ஏன்னா அந்த ஆள் கேன்சல் பண்ணாமலே அப்படியே யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு. இந்த கம்பெனியானது நம்மகிட்ட அந்த நம்பரை ஒத்துருச்சு. ஸோ இப்போ இந்த நம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் புதுசாக ஒரு IRCTC account open பண்ணவே முடியாது. ஆகையினால நம்ம புதுசாக இன்னொரு நம்பரை வாங்கி புதுசாக இமெயில் ஒன்று கிரியேட் பண்ணி அதன் பிறகு IRCTC தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு வார்னிங் வருது, this number is already register with IRCTC, IRCTC account இருக்கு அப்படின்னு ஒரு மென்ஷன் காரணம் இதுதான். ஸோ இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நம்முடைய பாதுகாப்புக்காக தான். அதாவது நமக்கு எல்லாருக்கும் டிக்கெட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இல்லைன்னா வந்து ஒருத்தரே வந்து பல ஐடிக்களை வச்சு டிக்கெட் எடுத்துருவாங்க. நீங்க வேற ஒன்றும் இல்லை, ஒரே செல்போன்ல வச்சுக்கிட்டு ரெண்டு முறை வச்சுக்கிட்டு டிக்கெட் எடுத்து பாருங்க. இந்த காலையில் 8 மணில இருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ள ஒரு டிக்கெட் தான் எடுக்க முடியும். ரிட்டர்ன் டிக்கெட் வேணா எடுக்கலாமே தவிர 2-3 டிக்கெட் எடுக்க முடியாது. ஸோ அந்த 12 மணிக்கு பின்னாடி தான் நீங்க அடுத்து நிறைய டிக்கெட்டுகள் எடுக்க முடியும். நான் சொல்றது சாதாரண டிக்கெட்டுகளை. அடுத்து ஒரு முக்கியமான வார்னிங் ஒன்று சொல்லிடுங்க கேளுங்க. இந்த IRCTC வெப்சைட்ல போய் தட்கல் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி பண்ணாதீங்க, அது உங்களால முடியாது, ரொம்ப கஷ்டம், சுத்திக்கிட்டே தான் வரும். ஏன்னா அந்த ஒரு சில நிமிடங்கள்ல இந்தியா முழுக்க அதுக்குள்ள நுழையுதுங்க. ஞாபகம் வச்சுக்கிடுங்க. உங்க ஊர்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே காலையில 10 மணிக்கு ஏசி டிக்கெட் எடுக்க, தட்கல் டிக்கெட் எடுக்கிறதுக்கு உள்ள நுழையிறாங்க. அதே போல 11 மணிக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏசி அல்லாத ஸ்லீப்பர், சிட்டிங் அந்த மாதிரி விஷயங்களுக்கு உள்ள நுழையிறாங்க இந்தியாவில் உள்ள பல்லாயிரம் கோடிக்கணக்கான மக்கள் எல்லாமே. அப்போ ஒரே சமயத்தில் அந்த வெப்சைட்டில் நுழையும் போது அந்த வெப்சைட்டும் பிஸி ஆயிடும். அதே சமயத்தில் அதுக்கு டிக்கெட் புக் பண்ணி பேங்க்ல இருந்து பணம் போறதுக்கு உண்டான அந்த பேங்க் சர்வீஸும் அதுவும் பிஸியா இருக்கும். ஸோ டிக்கெட் புக் ஆகும், பணம் போகாது, அல்லது பணம் போயிடும், டிக்கெட் புக் ஆகாது. ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களோட நிறைய பணம் இருந்தா கூட இன்னொரு டிக்கெட் எடுத்துக்கலாம். சில பேர் இந்த ஒரு பணத்தை மட்டும் நம்பி வச்சிருப்பாங்க, இந்த பணம் போயிடும், ஆனால் டிக்கெட் வராது. ஸோ பணம் ரீஃபண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆயிடும். ஸோ அப்போ அது வரைக்கும் வேற டிக்கெட் எடுத்து போகவும் முடியாது, ஏன்னா கையில் பணம் இல்லை பேங்க்ல. ஸோ இந்த மாதிரி சிக்கலை மாட்டிக்காதீங்க. எனவே IRCTC அக்கௌண்ட்ல போய் தட்கல் டிக்கெட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. காரணம் என்னன்னா வெப்சைட் பிஸி. ஏன்னா 2-3 வெப்சைட் உங்களுக்கு வந்து உதவி செய்யணும். ஒன்று கூகுளும் உதவி செய்யணும், உங்க பேங்கு உள்ள அந்த அக்கௌண்ட்டும் உதவி செய்யணும். ஸோ ரெண்டும் அந்த ஸ்பீடான காலகட்டத்தை உதவி செய்யாது. ரொம்ப கோடியில ஒருத்தருக்கு அபூர்வம் ஒன்று நடக்கும். அல்லது ஹை ஸ்பீடு இன்டர்நெட் வச்சிருக்கக்கூடிய, ஒய்ஃபையோட வச்சிருக்கக்கூடிய, வீட்டில் வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு தான் ஒர்க் ஆகுமே தவிர, நீங்க ரோட்ல அலையும் போது கிடைக்கக்கூடிய அந்த இன்டர்நெட் வசதியை வச்சு நீங்க தட்கல் ரிசர்வ் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படிதான் சொல்ல வரேன். அதுவும் குறிப்பா இந்த வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விடுமுறை தினங்கள்லையும் சரி, முகூர்த்த நாட்கள்லையும் சரி, ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் IRCTC மூலமா டிக்கெட் எடுக்கிறத, தட்கல் டிக்கெட் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சாதாரண டிக்கெட் எப்பவும் போல நீங்க IRCTC book நுழைஞ்சு எடுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஸோ இந்த மாதிரி IRCTCல உங்களுக்கு நுழையிறதுல பல்வேறு சிக்கல் வருவதற்கான காரணங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவ்வளவுதான். இல்லை இதற்கு வேற ஏதாவது அடிப்படை காரணங்கள் இருக்குதா அப்படிங்கிறது நம்ம நேயர்கள் யாராவது தெரிஞ்சிருந்தா அவர்களுக்கு தெரிந்த தகவலை இந்த கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்க தாராளமாக கொடுக்கலாம். அது எல்லோருக்கும் பயனளிக்கும். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.